இன்னொருத்தருக்கு கீழே வேலை செய்யறதேங்கய்யா, உங்க வாழ்க்கைக்காக நீங்க திங்க் பண்றதை பிரான்ச்சைஸ் பண்ணி விட்டுறீங்கய்யா. உங்க வாழ்க்கையை நீங்க டிசைன் பண்றதையே இன்னொருத்தருக்கு பிரான்ச்சைஸ் பண்ணி விட்டீங்கன்னா நீ வாழறதை விட செத்துடலாமே. இருந்து என்ன? உங்க வாழ்க்கையை நீங்க டிசைன் பண்ணணுங்கய்யா. Be your own boss. உங்க வாழ்க்கைக்கு நீங்க பொறுப்படுங்க. இப்ப என்ன, நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன் சாமி, சொந்தமா என் தொழில் தொடங்கி நானே ஒரு தலைவனா மாறுறதுக்கு கஷ்டம் சாமி. அப்ப என்ன பண்ண, ஒரு வருஷம் ப்ராஜெக்டா மாத்திக்கோங்க. இந்த வருஷம் 2026க்கு இந்த ஃபுல் இயர் இதான் என் ப்ராஜெக்ட். மெது மெதுவா ஒரு சுயதொழில் தொடங்குவேன். அதில் நல்லா என்னுடைய காலை ஊனிக்கிட்டு ஃபவுண்டேஷனை கிரியேட் பண்ணிட்டு வேலைக்கு போறதை மெது மெதுவா குறைப்பேன். இன்னொருத்தருக்கு வேலை செய்யறதை குறைச்சி இந்த வருஷ கடைசிக்குள்ள என்னுடைய தலைவனாக நானே மாறிவிடுவேன். ஐயா, நம்ம வாழ்க்கையை வடிவமைப்பதை, நம்ம வாழ்க்கைனா நம்முடைய தினசரி நம்ம 24 மணி நேரம் தாங்க நம்ம வாழ்க்கை. நம்ம வாழ்க்கைனா வெறும் உங்களுடைய பெரிய முடிவுகளான கல்யாணம், குழந்தை பெற்றுக்கிறது, வீடு வாங்குறது, இந்த பெரிய முடிவுகள் மட்டும்தான் உங்க வாழ்க்கைன்னு நினைக்காதீங்க.